கடவுள் தூண்லையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார். முடிஞ்சால் மலேசியா ஃப்ளைட்டை பிடிச்சி ஸ்ரீலங்காவுக்கே வருவார். அப்படி ஒரு கடவுள் தான் இந்த பையன் உயிரை காப்பாற்றிருக்குது. இந்த அந்த லேடி இவங்க மலேசியாவிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு டூருக்கு வந்திருக்காங்க. டயலோமா ஃபால்ஸில் குளிக்கிற குளிக்கிறதுக்காக போயிருக்காங்க. குளிக்கும்போது வீடியோவும் எடுத்திருக்காங்க. வீடியோ எடுக்கும்போது பக்கத்துலேயே நாலு பசங்க குளிக்க வந்திருக்காங்க. அதில் ஒரு பையன் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டான். மூழ்கினாலும் அதில் ஒரு பையன் வந்து கத்திருக்கான், இந்த மாதிரி காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. அப்போ கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த லேடி வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே போய் கேமராவோட உள்ளே போயிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கேமராவை கொண்டு உள்ளே போகும்போதே எவ்வளோ பெரிய ஆளாக அந்த பையன் மூழ்கிறத நமக்கு தெரியும். அப்படியே உடனே அந்த பையனை உள்ளேருந்து வெளியே கொண்டு வந்து காப்பாற்றி விட்டுருக்காங்க. தெரிஞ்சவங்களுக்கே உதவி பண்ணாத காலத்தில் இந்த பையன் யாருன்னே தெரியாத அந்த பொண்ணுக்கு சட்டுன்னு யோசிக்காமல் தண்ணிக்குள்ளே இறங்கி அந்த பையனுக்கு உதவி பண்ணியிருக்காங்கல்ல, அப்போ அவங்க கடவுள் தானே.
Going after my injury at the sea.
இவங்க பேரை சொன்னோன்னா ஃபாரா
God, it was pulling me down. Oh God. Oh God. Yes, I'm good, I'm good, I'm good. It's just that it was pulling me down. I just saved someone's life. Someone was drowning. Drama!
Three Mulyani. இவங்க சோசியல் மீடியாவில் இவங்க ஃபுல் வீடியோவும் போட்டிருக்காங்க. யாராவது அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணுன்னா அவங்க சோசியல் மீடியாவில் போ போய் பாருங்கள். இன்றைக்கி ட்ரெண்டிங்கே இவங்க தாங்க.